அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாலை டெல்லியில் ஒரு 4 மணி அளவில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த கலந்துரையாடல். தமிழ்நாட்டில் யாரோட கூட்டணி அமைக்கலாம், எப்படி சீட்டுகளை கேட்டு வாங்கலாம், ஆட்சியில பங்கு கேட்கறது, இதுல யார் யார் எந்தெந்த பக்கம் போக விரும்புறீங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டுங்க அப்படின்னு சொல்லி இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் முன்னாள் இந்நாள் நிர்வாகிகள் தலைவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு ஒரு ரூமுக்குள்ள விட்டு வெளியே கதவை லாக் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கிருந்து கிளம்பும் போது நெஞ்சு வெடைச்சவனா கம்பீரமானவனா கிளம்பி போனாங்க ஒரு சிலர்லாம். இப்ப மாணிக்கம் தாக்கூர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் பயங்கரமா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் பார்த்தா அல்ற சில்ற ஐடிவிங்க அப்படின்னு சொல்லி திமுகவை அட்டாக் பண்ணிட்டு இருந்தாரு. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலன்னா உனக்கு சங்கு அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் திருச்சி வேலுச்சாமி அவர்கள்லாம் சொல்றதுக்கே இல்லை, வண்ட வண்டையா கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு. என்னையா வழக்கம் போல சத்தம் போடுறீங்களா, இல்லை நிஜமாவே இந்த வாட்டியாச்சும் ஏதாச்சும் ஸ்ட்ராங்கான முடிவெடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்க, டெல்லிக்கு கிளம்பி போகிறேன், என் தலைவரை சந்திக்க போகிறேன், அங்க போய் என் மனசுல உள்ளதெல்லாத்தையும் கொட்ட போகிறேன், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிறதை அழுத்தமாக சொல்ல போகிறேன், இங்க இருக்கிற அசிங்கத்தையும் அவமரியாதையும் எடுத்து உரைக்க போகிறேன், நமக்கு சுயமரியாதை தான் முக்கியம் அப்படின்லாம் சொல்லிட்டு அங்க போனாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த அறைக்குள்ள இவங்க எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருக்கிற ஃபுட்டேஜ் வெளியே வந்துச்சு. பார்த்தா எல்லாரும் குளூருக்கு கூரா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. யோ, பார்த்தா யாருமே ஒரு எஃபெக்டிவாவோ இல்லை ஒரு எமோஷனாவோ பேசுற மாதிரியே தெரியலையே. நல்லா ஆள் ஆளுக்கு நல்லா கத கதன்னு ஒரு மூளை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த மூளையில குத்த வச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்களேயா, சூடா ஏதாச்சும் கொடுத்தா திங்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் உங்க முகத்துல தெரியுது, எதையாச்சும் பேசுங்கயா அப்படின்னு சொல்லி நம்ம கூட அந்த ஃபுட்டேஜஸை பார்க்கும்போது நினைச்சோம். என்ன நடந்தது அப்படின்ற தகவல் நமக்கு வந்திருக்கிறதே. எப்படிப்பா வரும்? ஒரு க்ளோஸ்டு அட்மாஸ்பியருக்குள்ள நடந்த கலந்துரையாடல் மீட்டிங்கு, இதுல இருந்து உள்ள என்ன பேசிக்கிட்டாங்கன்னு வெளியே எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த இடத்துல லாஜிக்கலா கேட்கலாம். தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதாவதுங்க, டெல்லி லீக்ஸ் அல்லது இந்த அறைக்குள்ள என்ன நடந்தது தெரியுமா அப்படின்ட்டுலாம் பேசுறாங்கல்ல, இதை நீங்க ரெண்டு வகையா எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அறைக்குள்ள amitshah அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெண்டே பேர் மட்டும் சந்திச்சு பேசிக்கிறாங்க, அல்லது ராகுல் காந்தி அவர்களும் இன்னொருத்தர் இப்போ உதயநிதி அவர்களும் ரெண்டே பேர் மட்டும்தான் சந்திச்சு பேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து அனுமானத்தின் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். வாய்ப்பே இல்லை எக்ஸாக்டா இதுதான் பேசிக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா ஒரு 10 பேர் 20 பேர் அப்படின்னு சொல்லி போய் சந்திச்சு பேசிட்டு வராங்க, ஒரு கலந்துரையாடல் நடத்துறாங்க அப்படின்னா அதுல உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலை எடுத்துட முடியும். ஏன்னா அதுல 4 ஓட்டவாய் இருக்கும், வெளியே வந்து உளறி கொட்டிரும், இல்லை வந்து இன்டென்ஷனலாவே ஏவா இப்படிலாமா நடந்துச்சு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களே மீடியா சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட சொல்லி லீக் பண்ணி விடுறது அப்படிங்கிறதெல்லாம் யதார்த்தமா நடக்கும். அதனால இதுல கற்பனை அப்படிங்கிறதுக்கான இடம்லாம் இல்லை, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள் மீடியா வட்டாரத்துல. அதாவது என்னன்னா, போன உடனே மல்லிகார்ஜுன கார்கே தான் பிடிச்சி பொழந்து விட்டாராம். ஆளாளுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஓவர் சத்தமா இருக்குது உங்களுக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, ஆட்சியில பங்கு, இதெல்லாம் வந்து ட்விட்டர்லையும் சோசியல் மீடியாலையும் தான் கேட்டு வாங்கிட்டு இருப்பீங்களா நீங்க? இப்படித்தான் நீங்க வந்து 141 வருஷம் கட்சி அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திட்டு இருக்கிறோம் நம்ம, இப்படித்தான் பேசிட்டு இருப்பீங்களா கூட்டணி பேச்சுவார்த்தை எலெக்ஷனுக்கு இன்னும் 2 மாசம் வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி வெளுத்து விட்டு விட்டார். அது போக அதுக்கப்புறமா எங்க யார் யாரெல்லாம் வந்து திமுக கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் கை தூக்குங்க அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ கிட்டலாம் கேட்டாரு. ஒருத்தரும் கை தூக்கல. எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு யார் முதல்ல கை தூக்குறாங்கன்னு பார்ப்போம், அதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்க யாருமே கை தூக்கல. சரி எங்க எம்பிங்க நீங்களாம் யாருன்னா சொல்லுங்கப்பா கை தூக்குங்கப்பா அப்படின்னு கேட்க அவங்களும் அதே மாதிரி அமைதியாக இருந்து விட்டார்கள். இதை தொடர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தனித்தனியாக வா வா ஒரு ஒருத்தரும் ஆபீஸ் ரூமுக்குள்ள வா அப்படின்னு சொல்லி உள்ள ஆபீஸ் ரூமுக்குள்ள கூட்டு போய் வச்சு பேசியிருக்காங்க. அதாவது லிசனர்ஸ் அப்படிங்கிற இடத்துல ராகுல் காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அதுக்கப்புறம் நம்ம செல்வ பெருந்தகை இவங்கெல்லாம் இருந்ததாகவும், அதை வந்து தங்களுடைய மனக்குமுறல்களை கொட்டிட்டு போற இடத்துல மற்றவங்கெல்லாம் போயிட்டு உட்காந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 1 to 1 அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தையெல்லாம் கூட நடந்ததாக சொல்லப்படுகிறது. ஓவராலா அந்த இடத்துல அந்த அந்த வைப் எதை நோக்கி இது போகுது அப்படிங்கிறதெல்லாம் உணர முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அங்க போன காங்கிரஸ்காரங்கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வழக்கம் போலதான் நாங்க தான் சொன்னோமே, வாக்கப்பட்டது திமுகவுக்கு, காதலிக்கிறது தாவேக்காவை எங்க அப்படின்ட்டு அதை வந்து அங்க கேட்டுக்கொண்ட தலைமைகள் அதெல்லாம் முடியாது, நீ போய் திமுக கூடிய குடும்பம் நடத்து அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்லி அமுச்சு விட்ட மாதிரி தெரியுது. தலைவரே வலிக்குது அப்படின்னு சொல்லி நாங்க சொன்னோம், வலிச்சா தாங்கணும், கத்தக்கூடாது, கிழிச்சிரும் அப்படின்னு சொல்லி பிரகாஷ்ராஜ் வந்து பிடிச்சி கில்லு வரல போய்கிரி படத்துல அந்த மாதிரி கிள்ளி விட்டாங்க. போய் போ, வலிச்சா தாங்கு, மற்றபடி கூட்டணியா எக்ஸ்ட்ரா சீட்டு அல்லது வந்து ஆட்சியில பங்குலாம் நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க அப்படின்றது தாங்க ஃபைனல் தகவலாக வருகிறது. கிட்டத்தட்ட தவெக கூட போலாமா, கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பெருசா விவாதம் கூட நடக்கல அப்படிங்கிற தகவல்களும் நமக்கு வருகிறது. இதையடுத்து தலையை தொங்க போட்டுக்கொண்டே இங்கிருந்து நெஞ்சை நிமிர்த்தியவாறு சென்றவர்கள் திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க. 2 பிரஸ் மீட் நடக்குது. KC Venugopal அவர் தனியாக ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, செல்வ பெருந்தகை அவர் தனியாக ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அவங்க கிட்ட கேட்கும்போது என்னங்க எப்படி எடுத்துக்கலாம் இன்னைக்கு நடந்த மீட்டிங்கை, திமுக கூட கூட்டணி தொடர்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, அல்லது இன்னும் காங்கிரசுடைய கதவுகள் திறந்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எதுவாக இருந்தாலும் எங்களுடைய டெல்லி தலைமை முடிவு பண்ணும், அதை பற்றி நாங்கள் பேசுவதற்கு எந்த கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே கிளம்பிட்டாங்களாம். இதையெல்லாம் பார்த்து சந்தோஷமாக ஒரு மூலையில் ப. சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் ரசித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வருகிறது. சரி அதெல்லாம் ரைட்டு, கூடுதல் தொகுதியை கேட்டு வாங்கிருவோம், அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே எம்புட்டு அப்படின்னு கேட்டா, கூடுதல் தொகுதின்னு தானே நாங்கள் சொன்னோம், போன தடவை 25 வாங்கினோம், 26 வாங்கினா கூட அது கூடுதல் தொகுதி தானே அப்படின்னு சொல்லி இனிமேல் மானங்கெட்டு மாத்தி உருட்ட போறாங்க காங்கிரஸ்காரங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. ரைட்டு, கிட்டத்தட்ட இப்ப 99 விழுக்காடு இவங்க திமுக கூட தான் குப்பை கொட்ட போறாங்க அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. இந்த நிலையிலே பார்த்தீங்கன்னா இந்த புரட்சி குரூப்லாம் இருக்குது இல்லையா, வேண்டாம் திமுக அசிங்கப்படுத்துறாங்க, நம்ம தவெக கூட போனால் இதுதான் சரியான டைமு, இப்போ இல்லாட்டி எப்போ அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க? வேற வழி இல்லாம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இப்படியே கண்டினியூ பண்ண போறாங்களா, அல்லது பிச்சுக்கிட்டு காங்கிரஸை வந்து ரெண்டா உடையுதோ இல்லையோ அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முக்கா ஒரு பக்கம் கால் ஒரு பக்கம் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் உடஞ்சி தவெக பக்கம் போக போகுதா அப்படிங்கிற கேள்வி. ஒரு சிலர் இப்ப திருச்சி வேலுச்சாமி போன்றவர்கள், இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த பக்கம் தவெக பக்கம் போகலாம், ஆனா அது பெரிய அளவுல காங்கிரஸே உடஞ்சி போச்சு அப்படிங்கிற அளவுக்கு அது இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மக்கிட்ட பேசக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் திறனாய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியுதியா, இந்த காங்கிரஸ் வந்து டிவிகேவை மிஸ்யூஸ் பண்றாங்க, நல்லா ஏமாத்துறாங்க, வரோம் வரப்போறோம் வர மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஃபேக்காக ஆசையை காட்டி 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 அவங்கள ஒரு நம்பிக்கையில உட்கார வச்சு, அதாவது காங்கிரஸை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மைண்ட் செட்டில், அதாவது தவெக நண்பர்கள் கூட நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க உளவியல் தாக்கம் நடத்துறாங்க, அதாவது மற்றவர்களை பார்த்து சொல்லுவாங்க, இப்போ அரசியல் பேசக்கூடியவர்களை அல்லது அரசியல் கருத்து சொல்லக்கூடியவங்களெல்லாம் கூட பத்திரிகையாளர்கள்லாம் கூட சொல்லுவாங்க, இவங்க உளவியல் ரீதியாக வந்து கட்டமைக்கிறாங்க, உளவியல் தாக்குதல் நடத்துறாங்கன்ட்டு. உண்மை நிறைய அந்த மாதிரி நடக்கக்கூடியதை நம்ம பார்த்துருக்கோம். இதுல காங்கிரஸே வந்து அப்படி ஒரு உளவியல் தாக்குதலை தான் தவெக மேல நடத்திட்டு இருக்குது. அதாவது வருவோம் வருவோம்னு சொல்ல சொல்ல இவங்க ஓகே காங்கிரஸ் வரப்போது, ஸோ நம்ம வந்து பயங்கரமா பலம் இன்னும் பயங்கரமா இருக்க போகுது அப்படின்ட்டு தன்னையே அறியாம ஒரு வகையில காங்கிரஸ் வரலன்னா நம்மளுக்கு கஷ்டம் அப்படிங்கிற அந்த சைக்காலஜிக்கல் அந்த ஒரு ஃபேக்டரை வந்து டிவிகேக்கு அவங்க ஆல்ரெடி கிரியேட் பண்ணி விட்டாங்க. தெளிவா வெறுமனே திமுக கிட்ட இவங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீட்டோ அல்லது வந்து எக்ஸ்ட்ரா இடமோ கேட்கறதுக்காக ஊர்கா மாதிரி தவெகவை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இனிமேலாவது விழித்து கொள்ளுமா தவெக? அதாவது காங்கிரஸ் சார்பிலிருந்து ஒரு 4 பேர் இவரோ அவரு இவரு வந்து விஜயை பார்த்துட்டு போனாங்க, ஃபோன் மூலமா பேசுனாங்க, அது விஜய் கூட இருக்கிறவங்க கிட்ட ஃபோன் மூலமா தகவல் தெரிவிச்சாங்க, ராகுல் காந்தி இப்படி சொன்னாரு, இவரு அப்படி சொன்னாரு, அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வர்றது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்லாம் சொல்லி தகவல்களை கொடுத்து கொடுத்து ஃபேக்கா நம்ப வச்சு நம்ப வச்சு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களா? இதனால வந்து தாவேக்காவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயலே பாருங்க. கிட்டத்தட்ட இப்ப தமிழக வெற்றி கழகத்தை பார்த்தோம்னா ஒரு மாதத்திற்கு மேலாக அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரியான ஒரு கண்டிஷன்ல இருக்குது. எலெக்ஷனுக்கு வெறுமனே 60 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எங்க விட்டமோ அங்கேயே பாஸ் பண்ணி நிறுத்தப்பட்ட மாதிரியான ஒரு நிலையை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு புதுசா வந்திருக்கிற ஒரு கட்சிக்கு, கூடிய விரைவில் தேர்தலை சந்திக்க போற கட்சிக்கு எவ்வளவு ஒரு அன்ஹெல்த்தியான விஷயம்.
இது எல்லாத்தையும் வச்சு காங்கிரஸ் விளையாடிட்டு இருக்குது. இனிமேல் அலர்ட் ஆயிக்கணும், போல்டான டெசிஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த நிலையில இந்த காங்கிரஸால தான் இன்னைக்கு தவெகவுக்கு இவ்வளோ பிரச்சனையும் டெல்லியில. இன்னைக்கு பாஜக வந்து ஒரு பகை சக்தியாக அல்லது வந்து தவெகவை முடக்கணும் அப்படின்ட்டோ அல்லது தவெகவை வந்து எப்பயுமே ஒரு மாதிரி பலவீனமான இடத்துல வச்சிருக்கணும் அப்படின்ட்டோ அவங்க இவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போறதுக்கு பின்னாடியும் காங்கிரஸுக்கு அதிகப்படியான அந்த என்ன சொல்றது ஸ்பேஸ் கொடுத்தது தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பாஜகவுடைய அந்த ஒற்றை நோக்கம் என்ன, அவங்கள பொறுத்த வரைக்கும் தாவேக்காலாம் அவங்களுக்கு வந்து எதிரி கிடையாது. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா காங்கிரஸ் வந்து எவ்வளவு முடியுதோ அவ்வளோ வீக்கனா இருக்கணும், எவ்வளவு முடியுதோ அவ்வளோ மினிமைஸ்டா இருக்கணும். இப்போ போயிட்டு பீகார்ல படுதோல்வி அடைஞ்சிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் இப்ப தமிழ்நாட்டுல திமுக கூட கூட்டணியில அவங்களுக்கு போன தடவை 25 கொடுத்தாங்கன்னா இந்த தடவை 10, 15ன்னு கூட திமுக அவங்கள டீல் பண்ணும். அப்ப காங்கிரஸ் இன்னும் சுருங்கி ஒண்ணும் இல்லாம போகும். அப்படி அவங்க நிக்கக்கூடிய அந்த 15, 20 தொகுதிகள்லயும் தோக்கடிக்கிறதுக்கு அதிக முயற்சிகள் செஞ்சு அவங்கள ஒண்ணும் இல்லாம ஆக்கணும். இதுதான் வந்து பிஜேபியோட டார்கெட். அப்படி இருக்கக்கூடியவங்களை நீங்களே வந்து அவங்களுடைய பார்கெனிங் பவரை நல்லா இன்க்ரீஸ் பண்ண விட்டு ஆட்சியில பங்கு கேட்க வைக்கிறது, 30, 35 தொகுதிகள் வரைக்கும் திமுகவுக்கு ப்ரெஷர் போட வைக்கிறது, அது ஒரு வழி ஒரு வகையா இறங்கி வந்து திமுக ஒருவேளை அவங்களுக்கு ஒரு 30 தொகுதி 35 தொகுதி கொடுத்தாங்க அப்படின்னா திருப்பி இல்லாத காங்கிரஸை நீங்க ஏன் பெருசுப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரியான அந்த கோபம் தான் டிவிகேவை நோக்கி அது வந்து திரும்ப ஆரம்பிச்சிருக்குது. Jananayagan பிரச்சனையிலிருந்து விஜய் அவர்கள் இன்னைக்கு சந்திச்சுட்டு இருக்கிற அழுத்தம் வரைக்கும் எல்லாத்துக்குமே காங்கிரஸும் விஜய் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சில பேரும் தான் காரணம். இதை உடைச்சிட்டாலே இதுல இருந்து அவங்க வந்து வெளியே வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா யோசிச்சு அவங்களுடைய தேவை, அவங்களுடைய அரசியல், அவங்களுடைய அடுத்தடுத்த ஒர்க் அப்படின்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கனாலே தெளிவா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தவெக bjp கூட்டணிக்கு வரணும், nda அலையன்ஸ்குள்ள வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடையாது, என்டிஏவுடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. போன வீடியோல கூட நிறைய நண்பர்கள் கமெண்ட் போட்டிருந்தீங்க, நான் வந்து மறைமுகமாக ஒரு நரேட்டிவ் கிரியேட் பண்றேன், அதாவது இந்த nda ADMK அலையன்ஸ்குள்ள தவெக வரணும்னு சொல்லி தான் நான் வந்து அதை வந்து சைக்காலஜிக்கலாக கிரியேட் பண்றேன்ட்டு. உண்மையை சொல்றேன், சுத்தமா அப்படி ஒரு இன்டென்ஷன் எனக்கு கிடையாது. மற்றவங்களுக்கு இருக்கலாம், ஆனா எனக்கு சுத்தமா கிடையாது. எனக்கு தவெக தன்னுடைய தனித்த தன்மையோட இருக்கணும். அவங்க அப்படி இருந்தாதான் 26 இல்லைனாலும் 31ல இந்த அதிமுகவுக்கு ஆல்டர்னேட்டிவ் திமுகன்னு இருக்குது இல்லை. ஒருவேளை திமுக ஒண்ணும் இல்லாம போகும்போது அந்த இடத்துல தவெக மாதிரி ஒரு கட்சியோ, ஏன் என்னுடைய பேராசையை கூட இருக்கலாம், நாம் தமிழர் மாதிரி ஒரு கட்சியோ, அல்லது நாம் தமிழர் தவெக இன்னும் அதாவது மாநில கட்சிகளுடைய டாமினேஷன்ல இந்த தமிழ்நாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய பர்சன் நான். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த தனித்தன்மையை தவெக இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுக்கு அப்பாற்பட்டு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது, திரைமறைவில் இப்படி எல்லாம் மூவ்ஸ் போயிட்டு இருக்குது அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் தான் பண்ணேன். ஆனா நிறைய பேர் வந்து அதை வேற மாதிரியாக புரிஞ்சு, யாரு என்ன பண்ணா நமக்கு என்னங்க, எனக்கு தேவை ஆட்சி மாற்றம், மறுபடியும் இந்த குடும்பத்தின் கையில தமிழ்நாடு சிக்கி கூடாது அப்படிங்கிற உங்களை மாதிரி யோசிக்கிற ஒரு சாதாரண ஒரு மனிதன், சாதாரண இந்த தமிழ்நாட்டுடைய குடிமகன். நான் வந்து அரசியல்வாதி கிடையாது, அல்லது அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்து அவர்களுடைய என்ன சொல்றது அவங்க நினைக்கிறதெல்லாம் நம்ம பேசி கொடுத்து நரேட்டிவ் செட் பண்ணி அந்த அளவுக்குலாம் இல்லை. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாளைக்கு மறுபடியும் சினிமா பத்தி பேசுறதுக்கு போயிடுவேன் நான், இவ்வளவுதான். அப்படின்போது அரசியலுங்கிறது ஒரு ஹாபி அல்லது வந்து ஒரு நமக்கு சுத்தி என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸா மட்டும் தான் நான் பாக்குறேன். யாருக்கும் வந்து இவங்களுக்காக நம்ம வேலை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல நம்ம இல்லை. அதனால நம்மளை வந்து அப்படி சில பேர் சொல்லியிருந்தீங்க, அது புரிய வைக்கணும் சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். மற்றபடி தவெகவை இந்த NDA-க்குள்ள கூட்டிட்டு வர்றதுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறதா அப்படின்னா, மொதல் விஷயம் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி மன ரீதியா அவங்கள அச்சுறுத்தி அது வெளிப்படையா ஊர் உலகமே பார்க்குற மாதிரி பண்ணி படம் ரிலீஸை தள்ளி போட வச்சு cbi விசாரணையில வந்து அவங்கள வந்து பயங்கரமா மென்டல் டார்ச்சர் பண்ணி ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி அதுக்கப்புறம் அலைன்ஸ்குள்ளேயே கொண்டு வந்தாலும் அது எப்படி அது உருப்படும்? அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரல் அலைன்ஸா இருக்காதே, ஒரு வெறுக்கத்தக்க அலைன்ஸா தானே இருக்கும். அப்படின்னும் போது அலைன்ஸ்குள்ள தவெகவை கொண்டு வர்றது தான் திட்டமாக இருந்திருந்தா இப்படி ஒரு ரூட்டை bjp எடுத்திருக்காது அப்படின்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா நாளைக்கு ஒருவேளை தவெக அலைன்ஸ்குள்ள வர மாதிரி அவங்களே விரும்புறாங்க, பாக்குறாங்க, சுத்தி பாக்குறாங்க, எல்லாரும் தெளிவா இருக்காண்டா, எல்லாம் அவன் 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 ஆக வேண்டிய வேலையை தான் பாக்குறான், ஆனா நம்ம தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க நாலா திசையிலும் அடி வாங்கிட்டு இருக்கிறோம், அதனால நம்ம ஒரு ரூட்டை எடுப்போம். தவெக எடுத்து bjp அல்லது வந்து இந்த ADMK அலைன்ஸ்குள்ள இந்த வாட்டி போகணுன்ற மாதிரி டெசிஷன் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா நரேட்டிவ் வந்து தவெகவை நசுக்கி உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்காது, அது வேற மாதிரி போகும். இதே cbi Karur விஷயத்துல வேற மாதிரி அது போய், அதாவது தவெக bjp ADMK அலைன்ஸ்குள்ள வந்தாலும் மக்கள் 100% கன்வின்ஸ்டு, கரெக்டு தாயா இருக்கட்டும், முதல்ல அவங்கள தாயா இப்படிப்பட்டவங்களா இருக்காங்களே அவங்கள தாயா தோற்கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவா பாக்குற மாதிரியான நரேட்டிவ்ல தான் அப்படி ஒரு அலைன்ஸ் நடந்தாலும் நடக்கும். இதெல்லாம் நடக்கணும்னு நான் சொல்லலைங்க, என்னென்னலாம் நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்றேன், அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? அதனால என்னைக்குமே நான் நிறைய பேர் இன்னொரு விஷயம் கூட கேட்டீங்க, இப்ப வந்து bjp இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே இதெல்லாம் நீ வந்து கண்டிக்க மாட்டியா, படம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஆகட்டும் இல்லை வந்து cbi விசாரணை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஆகட்டும். cbi விசாரணைன்றது இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரை ஒரு விட்னஸ் அப்படிங்கிற அடிப்படையில் தான் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. படம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நடந்துட்டு இருக்கிற அரசியலை நான் சுத்தமாக விரும்பவில்லை, ரொம்ப தப்பு அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது போக அதிகாரத்தை அதிகாரமற்றவர்களிடம் தவறாக பயன்படுத்துவது என்பது, மிஸ்யூஸ் பண்ணுவது என்பது யார் பண்ணாலும், அது திமுக பண்ணாலும் பாஜக பண்ணாலும் அதிமுக பண்ணாலும் யார் பண்ணாலும் தப்பு, அதை என்றுமே நான் ஏற்க மாட்டேன் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அதுல இருந்து மாற்று கருத்தே கிடையாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அதிகப்படியாக விஜய் அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருப்பது என்பது தேர்தலில் நெகட்டிவாக கூட ரிஃப்ளெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இதை கூடிய சீக்கிரம் அவங்க சரி பண்ணிக்கணும், மாற்றிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. இதையும் நான் இந்த இடத்துல சொல்லிடுறேன். பார்ப்போம், இணைந்திருப்போம், அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.